தமிழ் டெக்கோட vlog வந்து நம்ம இங்கே கண்டினியூ பண்ணுறதுக்கான காரணம், தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஸ்ட்ரைக் போயிட்டு இருக்கு, பஸ் ஸ்ட்ரைக்கு. ஸோ
டார்ச் அடிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இத்தனை நண்பர்கள் இன்னும் இந்த கவர் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ இன்னும் அங்கே ஒரு பேட்ச் வந்து தனியாக பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்னை பார்க்க வரலன்னு சொல்லிட்டாங்க. வாங்க
வாங்க meetupக்கு போகலாம்.
வணக்கம் சென்னை.
What we do here is go back, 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 back.
இதுதான் உண்மையான சீக்ரெட். இதுதான் உண்மையான சீக்ரெட்.
சென்னையில் ஒரு meetup கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வச்சே ஆகணும் அப்படின்ற நண்பர்களுடைய ரெக்வஸ்ட்டுக்கு என்னங்க நம்ம சென்னையில் ஒரு meetup பிளான் பண்ணோம். ஆனால் வந்து இடம் வந்து எந்த இடத்துல வைக்கிறது அப்படின்ற கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருந்தது. Because Chennai அப்படின்றது நம்முடைய தலைநகரம், மிகப்பெரிய ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பல நண்பர்கள் பல இடங்கள்ல இருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே ஈக்குவலாக இருக்கணும், ப்ளஸ் சேஃப்டி அப்படின்றதும் ரொம்ப முக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுனால ஒரு நல்ல இடமா பிளான் பண்ணலாம் அப்படின்றதுனால தான் ஃபர்ஸ்ட் மெரினா பிளான் பண்ணி அதுக்கப்புறமாக மெரினா வேண்டாம், செக்யூரிட்டி இஷ்யூஸ் நிறைய இருக்கும், ஜல்லிக்கட்டு இஷ்யூல ஆரம்பிச்சது அப்படின்றதுனால செம்மொழி பூங்கா அப்படின்னு மாற்றணும். அதை பற்றின அப்டேட்ஸும் யூடியூப்லேயும் ஒரு வீடியோவில் சொன்னோம். ப்ளஸ் இது இல்லாமல் ட்விட்டரில் ஃபேஸ்புக்லையும் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம். அந்த அப்டேட்ஸ்க்கு அப்புறமாகவும் பல நண்பர்கள் இன்னும் கன்ஃபியூஷன்லேயே இருந்தாங்க. பல நண்பர்கள் ஒரு சில விஷயங்களால் வர முடியலன்னு சொன்னாங்க. அது என்னன்றதை நீங்கள் வீடியோ பார்க்கும்பொழுதும் தெரியும். அதுபோல் இத்தனை கடினமான விஷயங்களையும் தாண்டி சென்னை meetup பை நம்ம ஆர்கனைஸ் பண்ணோம். அந்த சென்னை meetup எப்படி இருந்தது அப்படின்றத இப்போ பாருங்க.
Have you ever felt?
Are you listening? Damn. Yeah. Yeah. Yeah.
பார்த்தீங்கன்னா ஒரு கொலாப் வீடியோக்காக இப்போ போயிட்டுருக்கோம் ஆஷோட ஆஃபீஸ்க்கு. ப்ளஸ் meetupக்கு அவரும் வரேன் அப்படின்னு இருக்காரு. ஸோ ஸ்பெஷல் கெஸ்ட் மாதிரி அவரையும் கூட்டிகிட்டு வர போகிறோம். ஆனால் இன்று முதல் பஸ் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ meetup நடக்க போகுதா இல்லையா, இல்லை நான் வந்து ஊருக்கு எப்படி போக போகிறேன், ஸோ எந்த விஷயமும் இன்னும் வந்து தெளிவாக தெரியல. ஸோ அவருடைய ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறம் தான் எல்லா விஷயமே வந்து டிஸ்கஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். பார்க்கலாம் நம்மளுடைய லக் எப்படி இருக்குது. meetup கண்டிப்பாக நடத்தணும் அப்படின்ற ஆசையில தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம். ஸோ எல்லாமே நடந்ததுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். செக் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ போன meetup பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சேலம் ரொம்ப ஹாட்டுன்னு சொல்லியிருந்தோம். பட் சென்னை உண்மையிலேயே செம ஹாட்டாக இருக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்வெட்டிங் அவ்வளோ இருக்குது. ஸோ பார்க்கலாம் இன்னைக்கு meetup அதோட கேள்விக்குறிகள் எப்படி இருக்குன்னு.
ஸோ இன்றைய மீட்டப்புக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு புது சேனலுடைய ஒரு என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கும் தெரியல. ஸோ நடக்கும்போது என்ன அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். ஸோ இந்த வீடியோவில் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்றத நீங்கள் இங்கே பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் ஏற்கனவே கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ தமிழ் டெக்கோட மீட்டப்க்கு இப்போ போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 4 o'clock இன்னும் 10 minutes இருக்குது. ஸோ இப்போ போகும்போது தான் தெரியும் meetup எத்தனை பேர் நண்பர்கள் வந்திருக்காங்க, எத்தனை பேர் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்முடன் வந்து இன்னும் சில பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது எத்தனை பேர் அப்படின்றது நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ யார் அப்படின்னு தெரியுதா? தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கும் தெரியும். ஸோ இப்போ மீட்டப்க்கு எல்லாருமே தான் போயிட்டுருக்கோம். ஸோ பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
வாங்க
வாங்க மீட்டப்புக்கு போகலாம்.
வணக்கம் சென்னை.
எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபேன் meetup வைப்பாங்க. 0 சப்ஸ்கிரைபர்ஸே நாங்க ஃபேன் meetup வைக்கிறோம்.
நான் சேனல் கிரியேட் பண்ணிட்டீங்களா?
அது கிரியேட் பண்ணி 3 மாசம் ஆகுது. சீரியஸா?
அப்ப நான் போன வாட்டி வந்தேன் அப்பயே.
இல்ல சார், நான் முன்னாடியே ஒரு இது பார்க்ல வச்சிருந்தேன் C4 கேமிங்னு.
ஓகே,
அதை போய் C4 Tamil, C4 tech Tamil, C4 Tamil மாத்தி விட்டேன்.
தமிழ்ல மாத்திட்டீங்களா? okay. ஸோ இதுதான் உண்மையான சீக்கிரம்.
இதுதான் உண்மையான secret.
Have you ever felt?
Are you listening?
தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மீட்டப்பில் இருக்கோம். ஸோ சென்னை மீட்டப்க்கு எத்தனை நண்பர்கள் வந்திருக்காங்க அப்படின்றத செக் பண்ணணும் அப்படின்றதுனால தான் நம்மளும் ஓடோடி வந்தோம். நிறைய டிராஃபிக்ல இருந்தது, ப்ளஸ் பல முயற்சிகளை மேற்கொண்டு இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுதான் செம்மொழி பூங்கா. ஸோ இந்த இடத்த அடைஞ்சிட்டோம். பட் நம்முடைய நண்பர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, கூடவே நம்முடைய டைலாகும் சேர்த்து எல்லாருமே சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஸோ இப்போ நம்முடைய டைலாக் கூட நம்முடைய நண்பர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க, அதுக்கப்புறம் டைலாக் சொல்லலாம்.
ரெடியா? வாழ்க தமிழ், வாழ்க தமிழ். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பிராண்ட் உண்டு பண்ணணும். ஹவுஸ் இட்டுன்னு நீங்கள் போய் கூகுள்லையோ யூடியூப்லையோ போட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் என்னோட ஹவுஸ் it page பார்த்தீங்கன்னா தெரியும். ஹவுஸ் இட்டுன்னு போட்டால் ஏதோ ஒரு வீடியோ போட்டிருப்பான், ஹவுஸ் இட்டுன்னு போடுவான். ஏன்னா நமக்கு தெரியும் இது எப்படி இருக்குன்றது தான் ஹவுஸ் it. அதை வந்து ஒரு பிராண்டாக கிரியேட் பண்ணுறதுக்கு நான் 1.5 வருஷம் அதை எப்படியெல்லாம் ட்ரை பண்ணி எந்த மாதிரிலாம் பண்ணணும் அந்த பிராண்டை கிரியேட் பண்ண வச்சதுக்கப்புறம் தான் கூகுளில் போய் ஹவுஸ் இட்டுன்னு போட்டால் என் சேனல் வரும். அதுலேயும் 10ல் 1 வரும். அப்போ என்னன்னா நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கணும். அதுதான் வந்து விஷயம். தமிழ் டெக்குன்னு உருவாக்குறது ஈஸி. இப்போ நானே வந்து அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், அடுத்தது என்ன சேனல் உருவாக்கலாம். எதை ஆரம்பிச்சாலும் தமிழ் டெக் பேரை போட ஆரம்பிச்சாலும் ரீச் ஈஸியாக கிடைக்கும். பட் அப்படி இருக்கக்கூடாது. நான் இப்போ அடுத்தது ஒரு இப்போ 3 lakh subscriber இந்த மீட்டப்புக்குள்ளே வந்துச்சுன்னா ஒரு சீக்ரெட், ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் பண்ணுறேன்னு சொன்னேன், இன்னும் வரல. ஸோ பார்த்தீங்கன்னா இத்தனை நண்பர்கள் இன்னும் இந்த கவர் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ இன்னும் அங்கே ஒரு பேட்ச் வந்து தனியாக பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்னை பார்க்க வரலன்னு சொல்லிட்டாங்க, ஏன் அப்படின்னு தெரியல. எப். ஸோ தமிழ் டெக் வீடியோ vlog இப்போ வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கொலாப் வீடியோவோட ஒரு ஷார்ட்டும் எடுத்திருக்கோம். அதை பற்றின ஒரு சின்ன சின்ன லீக்கோட வீடியோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற டைமில் அந்த வீடியோ அப்லோட் ஆயிருந்ததுன்னா அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த சேனல் என்ன அப்படின்றதையும் இங்கே ஐ பட்டன் கொடுக்குறேன், போய் பாருங்க. அதுக்குண்டான இன்ட்ரோ எல்லாமே வந்து அந்த வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்றத செக் பண்ணுங்க. உண்மையிலே பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. யார் காரணம் அப்படின்றது இங்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கூடவே வந்து நம்முடைய நண்பர்களும் இங்கே இருக்காங்க. ஸோ vlog finish பண்ணலாமா?
Are you listening? Damn.
So இன்றைய vlog இதோட ஃபினிஷ் பண்றோம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.
தமிழ் டெக்கோட vlog வந்து நம்ம இங்கே கண்டினியூ பண்ணுறதுக்கான காரணம், தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஸ்ட்ரைக் போயிட்டு இருக்கு, பஸ் ஸ்ட்ரைக்கு. ஸோ
meetup நடந்துகிட்டே இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா மீட்டப்பில் நம்முடைய நண்பர்கள் பல விதமான விஷயங்களை வந்து ஈக்குவலாக வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நார்மலான ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசுவோமோ அது போல் பேச பேச அந்த டைம் போனது தெரியல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த விஷயங்கள்னால தான் இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய விஷயமும் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கண்டினியூஸாக வந்து வீட்டில் இருந்தும் கால் வந்துட்டே இருந்தது. எதனாலன்னா அன்று கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து சங்கம் ஊழியர்கள் வந்து ஸ்ட்ரைக் ஆரம்பித்தாங்க. அன்று மதியத்திலிருந்தே ஸ்ட்ரைக் ஸ்டார்ட் ஆனதுனால பல நண்பர்கள் வர முடியல அப்படின்றதும் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. பட் அது எல்லாமே வந்து அந்த meetup முடிஞ்சு 7 மணி ஆயிடுச்சு. 4 மணி 4:30 மணிக்கு ஆரம்பிச்ச meetup 7, 7:30 கிட்ட ஆகும்பொழுது தான் வந்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பஸ்ஸஸ் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து ட்ரெயின் புக் பண்ணல, பஸ்ஸில் தான் போகணும். ஸோ பஸ் எங்கே கிடைக்கும் எப்படி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம்.
ப்ளஸ் கண்டிப்பாக இந்த ஊருக்கு போக முடியுமா, இல்லை இது எத்தனை நாள் கண்டினியூ ஆகும் அப்படின்றது ஒரு இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் நடக்கும் பொழுது நம்ம வீட்டில இருந்து பார்க்கும்போது அதோட விஷயங்கள் தெரியாது. வெளியில் அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷனில் நம்ம இருக்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய வருத்தத்தை வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு சாதாரண மக்களுக்கு வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத கண்டிப்பாக அன்றைக்கி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் உணர்ந்தேன். ஒரு மிகப்பெரிய விஷயம் அன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு கை கொடுத்தது. ஸோ நம்மளுக்கு எல்லாமே தெரியும், ஆன்லைனில் நம்ம டேரெக்டாக பஸ் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பர்டிகுலர் டைமில் ஆஷ் கூட வந்து டேரெக்டாக வந்து என்ன பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணாங்க. ஸோ அதற்கும் ஒரு மிகப்பெரிய thanks அவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த டைமில் கரெக்டான டைமுக்கு நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஆன்லைனில் பஸ் டிக்கெட்ஸ் இருக்கா அப்படின்றத நான் செக் பண்ணிட்டே போயிட்டு இருந்தேன். கரெக்டாக எக்ஸாக்ட் டைமில் அங்கே போய் ரீச் ஆனதுனால டேரெக்டாக இருந்த ஒரு ப்ரைவேட் பஸ் மூலிமா நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இத்தனை கஷ்டங்கள், இத்தனை ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே கடந்து சென்னை meetup கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான meetup தான். பல நண்பர்கள் வந்து பல விஷயங்களை ஷேர் பண்ணாங்க, பல அன்பு உள்ளங்கள் வந்து அங்கே வந்து ஜாயின் பண்ணாங்க. வர முடியாத இருந்தவர்களும் வந்து பல தடவை வந்து மெயில்ஸ் அனுப்பிச்சாங்க, மெசேஜஸ் அனுப்பிச்சாங்க. ஸோ எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இதே போல் இன்னும் மற்றவர்களுக்கும் மீட்டப்ஸ் நான் சீக்கிரமாக பிளான் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஸோ எந்தெந்த ஊரில் எப்போ பிளான் பண்ண முடியும் அப்படின்னு தெரியல. ஸோ நீங்கள் அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்விட்டரில் நான் அதை பற்றின ஓட்டிங்ஸ், சஜஷன்ஸ் கேட்டுகிட்டே இருப்பேன். ஃபேஸ்புக்லேயும் வந்துட்டே இருக்கும். கூடவே இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூடியூபுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ மறக்காம நம்ம நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல இன்னொரு வித்தியாசமான வீடியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.
Otis. Big Da. Otis. Matt.